நம்ம ஊர்ல யாராச்சும் ஒருத்தர் செத்து போயிட்டாங்கன்னு வைங்களேன், எவ்வளோ பெரிய மனுஷனா வேணாலும் இருக்கட்டும், செத்து போயிட்டா என்ன பண்ணுவாங்க? ஒண்ணு அவரை எரிப்பாங்க, இல்லை புதைப்பாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன வழக்கமோ அதை செய்வாங்கல்ல. ஆனா யாராச்சும் ஒருத்தர் ஓடுற தண்ணியில அந்த பணத்தை தூக்கி போட்டு திரும்பி பார்க்காம வந்துருவாங்களா? இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு பேச்சுக்கு ஒரு பெரிய மனுஷனே வச்சுக்கோமே, தமிழ்நாட்டுக்காக பயங்கரமா நிறைய செஞ்ச ஒரு மனுஷன். அந்த மனுஷன் செத்து போயிடுறாப்புல. செத்து போனவொடனே அந்த மனுஷனோட உடம்ப தூக்கிக்கிட்டு போனா அதுக்கு பேரு. எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் இருக்கிறப்பதே அவருக்கு பேரு புகழ் எல்லாம் தனிப்பட்ட அடையாளம். செத்து போயிட்டான்னா அதுக்கு பேரு, அந்த பாடிக்கு பேரு போனான், அவ்வளவுதான். அந்த பணத்தை கொண்டு போய் தென்பண்ணையிலையோ பாலாறுலையோ சிறுவாணியிலையோ காவிரியிலையோ இல்லை தாமிரபரணி ஆத்துலையோ இல்லை மணிமுத்தாறு ஆத்துலையோ நான் மாட்டு கொண்டு போய் போட்டுறேன்னு வச்சுங்களேன், அந்த மனுஷனுக்கு பெருமை சேர்க்கிற விதமா கொண்டு போய் போட்டா என்னை சும்மா விடுவாங்கன்னு நினைக்கிறிய? ஒண்ணு என் வீட்டுக்கு போலீஸ் வரும், இல்லைன்னா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணு கூடி கட்டி தூக்கி கொண்டு போய் என்னை கட்டி வச்சு உரிப்பாங்க. இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுதான் நடக்கும். ஆனா ஒரு ஊர்ல போலீஸ் பாதுகாப்போட ஊர் பார்க்க கொண்டு போயிட்டு நட்டாத்துல பணத்தை தள்ளி விட்டு வந்துட்டாங்க சார். கேட்டா அதுக்கு பேர் தான் புனிதமா? ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு கேட்டா உங்களுக்கெல்லாம் இதை பத்தி என்ன இலவரா தெரியும், மங்குனியெல்லாம் நம்மளை திருப்பி கேட்கிறாங்க சார். பார்த்துருவோமா? மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தரை கூப்பு. நம்ம ஊர்ல எனக்கு தெரிஞ்சு கடல்ல கரைக்கிற ஒரே ஒரு மேட்ரு, ஊர்வலமா எடுத்துக்கொண்டு போய் கரைக்கிற ஒரே ஒரு மேட்ரு விநாயகர் தான். அதுல விநாயகருக்கே விருப்பம் இருக்கா இல்லையான்றதுல நமக்கு தெரியாது. ஆனா அதுதான் அவருக்கு பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கூட்டமா போய் கரைச்சிட்டு அங்க நல்லா குளிச்சுட்டு கூத்து அடிச்சுட்டு கிளம்பி வருவாங்கன்னு வைங்கள. ஆனா இந்த அயோத்தியில அதையே கவர்மெண்ட் பயங்கரமா கண்டிக்குது. எதை? இந்த பிள்ளையாரை கொண்டு போய் கரைக்கிறதுல எல்லாம் கண்டதையும் கொண்டு போயிட்டு கடல்ல கரைச்சு கடல்ல கரைச்சிடாதீங்களா பாவிகளா அப்படின்னு சொல்லி பல கண்டிஷன்களை போட்டு அதுக்கப்புறம் வந்து சில பேர் கரைக்க விடாம வேற ஒரு பக்கமா கொண்டு போயிடுறாங்கன்னு வைங்கள. ஒரு சிலையை கரைக்கிறதுக்கே இவ்வளவுனா செதைய போடுறதுக்கு செதை தான் அது. செத்து போனதுக்கு அப்புறம் இருக்கிற அத்தனையுமே செதை தான். அதை கொண்டு போய் போடுறதுக்கு எவ்வளவு கண்டிஷன். முதல்ல போட்டா அது சட்டப்படி குத்தம் இல்லையா?
அயோத்தியில ராமர் கோயில்ல ஹெட் பூசாரி, பூசாரின்னு சொன்னா கூட இவங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வரும். தலைமை அர்ச்சகர் சத்யேந்திரதாஸ்ன்னு பேர் அவருக்கு. வயசு கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாவது. மனுஷன் சும்மா இல்லைன்னு சொல்லக்கூடாது, இருபத்தெட்டு வருஷமா ஒரே கோயில்ல நூறு ரூபா சம்பளத்துக்கு இருந்து இருபத்தெட்டு வருஷமாவும் நூறு ரூபா தான் சம்பளம் வாங்கியிருக்காப்புல மாசம் மாசம். அதுல இப்பதான் வந்து அவருக்கு ஹைக்கே கொடுத்துருக்காங்களா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம், பரவாயில்ல கொஞ்சம் கூட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மனுஷனுக்கு கூட்டி கொடுத்துருக்காங்க. அவர் எப்ப இருந்து இருந்திருக்காருன்னா, பாபர் மசூதி இடிச்சாங்கல்ல, அது இடிச்சதுல இருந்து ஒரு சின்ன குடிசையை போட்டு இதாண்டா ராமர் கோயில் ஆரம்பிச்சாங்க இல்ல, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரு ராமருக்காகவே வாழ்ந்தார். அந்த மனுஷனுக்கு தாராளமா மரியாதை பண்ணல. ஏன்னா உண்மையில ஒரு விஷயத்துக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காரு. அவரு கலவரம் பண்ணல, உள்ள போகல, யாரையும் கொல்லல, அடிக்கல, அதெல்லாம் வேற. பூஜை பண்ணார். ஒரு மனுஷன் இருபத்தெட்டு வருஷமா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அவர் விரும்பின ஒரு விஷயத்துக்காக அவர் அவரையே அர்ப்பணிச்சிருக்காரு. பெரிய விஷயம். அவருக்கு என்ன மரியாதை வேணாலும் பண்ணலாம். ஏன் அயோத்தி அந்த ராமர் கோயில்லையே நமக்கே பல இருக்க ஜீவ சமாதிகள்லாம் நிறைய இருக்கு. ஜீவ சமாதிகள் நிறைய இருக்கு. மண்ணுக்குள்ள இருக்க ஜீவ சமாதி இருக்கு, தண்ணிக்குள்ள இருக்க ஜலசமாதியும் இருக்கு. முதல்ல இந்த ஜலசமாதி ஜீவ சமாதினா உசுரோட ஒரு மனுஷன் இருக்கிறப்பயே அந்த மனுஷன் கால்குலேட் பண்ணி இந்த டைம்ல நம்ம உள்ள இறங்கலாம், இந்த டைம்ல நாம வந்து இந்த உலகத்துல இருந்து போயிடுவோம், இந்த உடம்புல இருந்து வெளியில ரிலீஸ் ஆகி போயிடுவோம் அப்படின்றதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அந்த சமாதி, ஜ அந்த ஜீவ சமாதியா இருக்கட்டும் ஜலசமாதியா இருக்கட்டும் ரெண்டுமே இருக்கும். நம்ம பல கோயில்கள்ல நிறைய, ஏன் பாம்பன் சுவாமிகள் ஜீவ சமாதி தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குள்ள எல்லாம் எல்லா அதாவது பல இடங்கள்ல திருச்சி கோயிலுக்கு போனீங்கன்னா, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனா அங்க ஜீவ சமாதி இருக்கும். இங்க வடபழனி கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு ஜீவ சமாதி இருக்கும். ஜலசமாதி கூட இருக்கு. வண்ணாரப்பேட்டையில தாத்தா கோயிலும் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மகாராணி தியேட்டர் பக்கத்துல அங்க போனீங்கன்னா பயங்கர கூட்டம் வரும் அந்த ஏரியாவில். அவருக்கு வந்து ஒரு பயங்கர ஃபாலோ ஜலசமாதி கிணத்துக்குள்ள, அது தண்ணிக்குள்ள உயிரோட இருக்கிறப்பயே உள்ள போயிட்டு உள்ள போனதுக்கு அப்புறம் அந்த உயிரும் வெளியில போயிடும். அந்த மாதிரிலாம் நிறைய சமாதிகள் இருக்கு. அதெல்லாம் வந்து அவங்கவுங்க விருப்பப்பட்டு சுய நினைவோட அவங்க இருக்கிறப்ப அவங்க அப்படித்தான் போகணுன்ற ஒரு சித்தர்கள் சொல்லுவாங்கல்ல, பெரிய மனுஷங்க அவங்க எல்லாம் எல்லா இதுலயும் சமூகத்திலையும் அந்த பெரிய மனுஷங்க இருக்காங்க. அதை உணர்ந்தவங்க, அதை தன்னை தானே உணர்ந்தவங்கன்னு வைங்களேன். அதை மீறி அவங்களுக்கு வந்து பெருசா போயிட்டு இதுதான் எனக்காக நான் காப்பாற்ற போறேன், என்னாலதான் இவங்க இருக்கிறாங்க, இந்த கடவுளை நான் தான் காப்பாத்துறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லவே மாட்டாங்க. கடவுளுக்கும் அவங்களுக்கு இடையில என்ன கனெக்ட் இருக்கு அப்படின்றத கடைசி வரைக்கும் தேடி அதை கண்டுபிடிச்சு சமாதியானவங்க பெரிய மனுஷங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்ப இவரும் அவரு தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டார். அதுல அவருக்கு மரியாதை செய்யறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, தாராளமா பண்ணலாம். ஏன்னா ஒரு மனுஷன் இருபத்தெட்டு வருஷமா ஒரே இடத்துல இருந்து எதையும் எதிர்பார்க்காம வெறும் ஒரு நூறு ரூபா சம்பளத்துக்கு வெறும் அவரே கதி, ஆண்டவனே கதின்னு கிடக்குறாப்புல இல்லையா, கடவுளே கதின்ட்டு, அதெல்லாம் பெரிய விஷயம். அந்த மனுஷனுக்கு மரியாதை கொடுக்காத என்ன பண்ணிருக்கலாம்? அப்படியே அயோத்தி அந்த ராமர் கோயில பக்கத்துல முடிஞ்சா உள்ளேயே ஏன் சமாதி, ராமர் மனுஷன் தானே சொல்றாங்க, இப்ப ராமர் மனுஷன் தானே, அந்த மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் மரியாதை பண்ணியிருக்காரு இத்தனை வருஷமா, அந்த மனுஷனை மதிக்கிறப்ப இந்த மனுஷனை மதிக்க கூடாது. பக்கத்துல ஏதாச்சும் ஒரு ஜீவ சமாதி அவர் போட்டோ வச்சு கும்பிட இருபத்தெட்டு முப்பது வருஷம் கிட்டத்தட்ட அதுவும் ஒரு தவம் தான். அயோத்திக்குள்ளேயே வச்சிருக்க வேண்டியது தானே, அவங்க அதை பண்ண மாட்டாங்க. ஆனா அவனுக்குள்ளே இருந்து அவர் அந்த அயோத்தி அந்த கோயில ராமர் கோயிலே அவரோட ஆவி சுத்தி வருது நம்புறீங்கல்ல, அந்த ஆவி பக்கத்துலயே ஒரு பாடியே அவர் பாடியே வச்சிருங்க, பயங்கர டபுள் பவர்ஃபுல்லா இருக்கும். அதை பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அது பாடி போனோம் போனோம் தான். போனோம்னு சொன்னா கோவப்பட்டீங்கன்னா அது உங்க அறியாம, அது போனோம் தான். உயிரோட இருக்கிறப்ப நீங்க எப்படி வேணாலும் அதை கூப்பிட்டுக்கலாம், எவ்வளவு வேணாலும் மரியாதை பண்ணிருக்கலாம். ஆனா செத்ததுக்கு அப்புறம் எல்லாமே போனோம் தான். அவங்க அங்க புதைக்காம அங்க எரிக்காம அதை என்ன பண்ணிட்டாங்க, கலக்கணுமா. அந்த சரயு நதி அப்படி ஓடுது இல்லையா, அந்த நதியில கலக்கணுமா. கலந்தாத்தான் இந்த பாடிக்கும் பெருமையா, அந்த ஓடிக்கிட்டு இருக்க அந்த ஆத்துக்கும் பெருமையா. கொண்டு போய் போலீஸ் பாதுகாப்போட போட்டிருக்காங்க சார். இதுல வீசி எரிஞ்சாங்கன்னு சொன்னா தப்பா கோவப்படுறாங்க. அது எப்படி வீசி எரிஞ்சாங்கன்னு நீங்க சொல்லலாம், விட்டாங்கன்னு சொல்லுங்க. அதை அவங்க என்ன பேப்பர்ல கப்பல் செஞ்சு விட்டாங்களா, இல்ல அந்த தளபதி படத்துல சோபனா வந்து அந்த விளக்கு விடுவாள் அந்த மாதிரி விளக்கு விட்டார். பாடிடா போனோம், உசுறு சதையுமா இருக்கிற போனோம், அதை ரத்தம் சதையுமா இருக்கிற போனோம், அந்த போனத்தை விட்டு எறிஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். அடக்கம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுங்க, ஜல சமாதின்னு சொல்லுங்க. ஜல சமாதின்றது அவங்க டிசைட் பண்றது, பாடியை வச்சு நீங்க டிசைட் பண்றது இல்ல. அடக்கம் பண்றாங்கன்னு சொல்றீங்கல்ல, அந்த அடக்கம் பண்றதுன்னா என்ன? அடக்கம் பண்ண இடத்துல தோண்டி பார்த்தா அடக்கம் பண்ண பொருள் அந்த இடத்துல இருக்கணும். குழி தோண்டி புதைச்சிட்டு போறோம், தோண்டி குழியை தோண்டி பார்த்தா அந்த இடத்துல புதைச்சதுக்கான அந்த இது இருக்கணும்ல. எங்க ஆத்துல விட்ட முதல்ல விட்ட இடம் தெரியுமா உனக்கு? தோராயமா போதும், டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகணும், தள்ளி விட்டு வா போவோம், அப்படித்தான் கிளம்பி போயிருப்பாங்க. இதுல க அந்த உடம்புல கல்லை கட்டி அதை உள்ள இறக்கி கடைசி வரைக்கும் நீ இறக்கி விட்ட இடத்துல அது நிக்குமா? நான் அது என்ன பஞ்சரான வண்டியா என்ன? அதே இடத்துல நிற்கிது, பெட்ரோல் இல்லாத வண்டி தான் நிற்கும், அதை கூட தள்ளிட்டு போயிடுவாங்க. அதே இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியாது. இதுல கோவப்படுறாங்க சார். முதல்ல நீங்க அவருக்கு உண்டான ஒரு மரியாதையை கொடுங்கப்பா. ஒரு பக்கம் ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாயா செலவு பண்றாங்க நதியை சுத்தப்படுத்துறான்.
நாங்க புண்ணிய நதியா மாத்தி காமிக்கிறோம். இன்னொரு பக்கம் பணத்தை இறக்கி அவங்க மாட்டுக்கு தள்ளிக்கிட்டே இருக்காங்க. இது நிறைய முறை நடந்திருக்கு. ஆனா இந்த தடவை ஊர் பார்க்க உலகம் பார்க்க அத்தனை பேருக்கு இன்விடேஷன் ஊர்வலமா போய் பணத்தை இறக்கி போட்டுட்டு அவங்க மாட்டுக்கு வந்துருக்காங்க சார். முதல்ல இந்த இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒண்ணு இருக்கும்ல, அவங்க இதை ஒத்துக்குவாங்க போயிட்டு அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாருங்களேன். அவங்க இதுக்கு ஒரு இந்த சடங்கு சம்பிரதாயம்லாம் அடுத்து செத்து போன ஒருத்தரை கௌரவப்படுத்திட்டு இருக்கா, உயிரோட இருக்கான சாவடிக்க பாப்பியலா? இது அதானே கிட்டத்தட்ட அதான். அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சுப்பா, எண்பத்தி ஏழு வயசு, உடம்பு சரியில்லை, டயபெட்டிக் இருக்கு, பிரஷர் இருக்கு, கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க, மூளையில ரத்த கசிவு ஆயிடுச்சு, லக்னோல கொண்டு போய் பார்த்துருக்காங்க. ஆனா அங்கே போய் சரி பண்ண முடியல, செத்துட்டாரு. அவருக்கு தாராளமா நீங்க பெருசா சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வச்ச மாதிரி ஒரு சிலையே வைங்க, யாரு வேணாம்னா வச்சு வழிபடுங்க. முப்பது வருஷமா இந்த ஒரு மனுஷன் விடாம தொடர்ந்து ராமருக்காக உள்ள அல்லும் பகலும் உள்ள உருகி பயங்கரமா வந்து இது பண்ணி பூஜை பண்ணி அந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கு இவரும் ஒரு காரணம், மூல காரணம். சொல்லுங்க, யாரு வேண்டாம்னா செய்யுங்க. அவரை சந்தோஷப்படுத்தி அவரை வச்சு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா கொண்டு போய் இறக்கி விடுறீங்களே எப்படி? உயிரோட இருக்கும்போது உங்ககிட்ட வந்து சொன்னாரா என்ன, என்னைய தூக்கி இதுல போட்டுருங்க, நான் அப்படியே ஆத்தோட ஆத்தா கடலோட கடலை எங்கேயாவது கடந்து போயிடுறேன்ட்டு கொண்டு போய் இறக்கி விட்டுருக்காங்க சார். சார் அந்த தண்ணியை யார் யாரு எவ்வளவுக்கு பயன்படுத்துவாங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். குடிக்க பயன்படுத்தலாம், உழவுக்கு பயன்படுத்தலாம், இல்ல வேற ஏதாச்சும் விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். ஆனா சம்மந்தமே அதை கொண்டு அது என்னடா நான் இந்த இந்த ஒரு மீன் சொல்லுவாங்க இல்ல, தன் இந்த இது அது என்னது கிளீனிங் ஃபிஷ்ஷா கிளீனிங் டேங்க் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இந்த மீன் தொட்டி அழுக்கா இருந்தா அந்த மீனை விட்டு அந்த மீன் வந்து அந்த அழுக்கையெல்லாம் மீன் அந்த தொட்டியில் உள்ள அழுக்கையெல்லாம் தின்னு சாப்பிட்டுருமா. அந்த மாதிரி ஏதாச்சும் அந்த அழுக்கை வந்து சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்துற அளவுக்கு இவர் பாடியில ஏதாச்சும் அவர் சொல்லியிருக்காரு அந்த மாதிரி இல்ல, அந்த மாதிரி அதுக்காகத்தான் நாங்க போட்டோம், அதை சுத்தப்படுத்துறதுக்காக கிளீனிங் ப்ராசஸ். இல்ல இந்த பாடி அதுல போட்டதுனால அந்த பாடி சுத்தமாகி புனிதமாயிருமா? ஒண்ணு ஆவா டீகம்போஸ் ஆகாதா? இல்ல உள்ள போட்டோம்னா கரைஞ்ச அந்த மாட்டுக்கு போய் அதெல்லாம் உப்பு மூட்டையா என்ன கரைஞ்ச அந்த மாட்டுக்கு போறதுக்கு? உடம்பு சார், பாடி. அதுல ஏதாச்சும் ஒண்ணு எங்கேயாச்சும் அவரோட உடல் உறுப்புல ஏதாச்சும் ஒரு உறுப்பு சின்னதா கரைஞ்சு ஏதாச்சும் ஒண்ணு எங்கேயாவது போய் கலந்துருச்சுன்னு வைங்க, யாராவது வாங்கி சாப்பிட்டா ஏன் சாப்பிட்டா, எது சாப்பிட்டா, எப்படி சாப்பிட்டா, ஏன் செத்தா எதுவுமே தெரியாது. எவ்வளவு பேர் அதை வீட்டு உபயோகங்களுக்கு பயன்படுத்துவாங்க. கொண்டு போய் நீ மாட்டுக்கு போட்டு நீ மாட்டுக்கு கிளம்புற.
சார் இதெல்லாம் நியாயப்படுத்துறாங்க அவங்க. எப்படி நீ இதை வந்து தப்பா பேச போச்சு, இது எங்களோட சடங்கு சம்பிரதாயம். நான் தெரியாம இருக்கிற சடங்கு சம்பிரதாயம்ன்றல்ல, எவனாச்சும் ஒருத்தன் புனித உடம்பு தானே அது, அவரு அவர் அந்த அந்த உடம்பு வந்து அந்த தண்ணியில படுறதுனால அந்த தண்ணி சுத்தமாகும், இந்த பூமி புண்ணிய பூமி ஆகும்ல. எவனாச்சும் ஒருத்தன் அவன் வீட்டு வாட்டர் டேங்கில கொண்டு அந்த உடம்ப போடுங்களே, அந்த தண்ணியை நீங்க யூஸ் பண்ணி பாருங்களேன், ஏன் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு தான் பயங்கர பக்தியாச்சே. ஏன் அயோத்தியிலேயே அந்த ராமர் கோயிலே பல வாட்டர் டேங்க் இருக்கும்ல, கொண்டு போய் போட வேண்டியதானே, இன்னும் புண்ணிய பூமி ஆகும்ல, ஏன் போகல, ஏன் பண்ணல அத? ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கைண்ட் ஆஃப் விளம்பரம், அவ்வளவுதான். இதுக்கு பேர் ஜலசமாதினே வச்சுட்டாங்க. நல்ல வேளை எல்லாரும் கூட்டு போய் போட்டதுனால நீ தப்பிச்ச. ஒருவேளை யாருக்கும் தெரியாம கொண்டு போய் போட்டிருந்தீங்கன்னா கொலை கேஸ்ல மாட்டிருப்ப, அது மாட்டிருப்பாங்க அத்தனை பேரு. எல்லாருக்கும் தெரிஞ்சு போறதுனால. ஆனா இதை கண்டுக்காம உட்கார்ந்துருக்காங்க. எனக்கு உண்மையில அதனால சார் ஆச்சரியமா இருக்கு. இப்ப சில பேர் கிளம்பி வந்துருவாங்க என்னன்ட்டு, ஐயா ஏன் இது உடம்ப போடுறது மட்டும்னால அதனால மட்டும்தான் இந்த தண்ணி வந்து கெட்டு போகுதா, அதனாலதான் வந்து பல பிரச்சனைகள் வருதா, ஏன் இந்த தொழிற்சாலைகள் இருக்கு, இன்னும் நிறைய அந்த குப்பை கழிவுகள்லாம் இருக்கு, இதெல்லாம் கொண்டாந்து கொட்டாங்க, அதையெல்லாம் எவனும் கண்டுக்க மாட்டீங்கள. இப்ப அதையும் தாயா கேட்கிறான், அதையும் தான் கேட்கிறான். ஆனா அதை கண்டிக்க வேண்டியவங்க கை கட்டி வேடிக்கை பாக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் வட்டி வருது இல்ல, எல்லா இடத்துலயும் தான் சொல்றேன். ஏன்னா கவர்மெண்ட் நினைச்சா அவங்க எல்லாம் கட்டி போட்டுடலாம், தட்டி கேட்கலாம் வந்தான் கட்டியே போட்டுடலாம், சீல் வச்சுட்டு போயிடலாம். அவங்க கொடுக்குற வட்டி கொஞ்சம் ஒரு மாசம் வராம இருந்துச்சுன்னா உடனே சீல் வைக்க போவாங்க. அப்ப போவாங்க கிளம்பிட்டு, அப்ப மட்டும் அவ்வளவு ரோசம் வரும். அவங்க தான் அவங்க பங்கு பங்குக்கு பண்றாங்க, நம்ம நம்ம பங்குக்கு பண்ணணுமா என்ன? எங்க கூப்பிட்டு வந்து கவர்மெண்ட்ல சொல்ல சொல்லுங்க சார். அதாவது கவர்மெண்ட் இதுக்குன்னு வச்சிருப்பாங்கல்ல சில பேர், சில துறைகள்லாம் இருக்கும்ல, அந்த துறை சொல்லட்டும், பணத்தை இந்த ஆத்துல போடுறதுனால ஆத்துக்கும் ஒண்ணும் ஆகாது, பணத்துக்கும் ஒண்ணும் ஆகாது, மக்களுக்கும் ஒண்ணும் ஆகாது, நாங்க கேரண்டி, பணத்தை தாராளமா ஆத்துல போடலாம் சொல்ல சொல்லுங்க, எல்லாரும் போட்டுருவோம். ஏன் எரிக்க காசு இல்லையா, புதைக்க காசு இல்லையா, எதுக்கு உங்களுக்கு வசதி இல்லை? கேட்டா களை கட்டும்பாங்க. ஏன்னா களை கட்டுறதுக்கு அது என்ன காப்பியா இல்ல சர்பத்தா? போனோம் எவ்வளவு பேர் யூஸ் பண்ற ஒரு இடம், ஒரு ஒரு பொதுமக்கள் சொந்தமான ஒரு விஷயம் தானே அது. அதை கொண்டு போய் முதல்ல கலக்கலாமா, கொண்டு போய் போடலாமா? குப்பையை போடுறத, சாதாரண பிளாஸ்டிக் குப்பையை போடுறதே தப்புன்றாங்க. இவ்வளவு பெரிய உடம்ப கொண்டு போய் போட்டு அசால்ட்டா வந்திருக்காங்கல்ல, இவங்களெல்லாம் என்னத்தை சொல்றது? கேட்டா சடங்கு சம்பிரதாயம் எங்க பாரம்பரிய பண்பாடும்பாங்க. இதுவாடா பண்பாடு, இதுவா பண்பாடு? எங்க வெளிநாட்டுல போயிட்டு எவனாச்சும் ஒருத்தன் சொல்லுங்க பாப்போம், பெருமையா சொல்லுங்க பாப்போம், எங்க ஊர்ல பணத்தை நாங்கெல்லாம் வந்து எரிக்க மாட்டோம், நாங்கெல்லாம் வந்து ஆத்தோட போய் அங்கங்க எங்கெங்க தோணுதோ அங்கெங்கெல்லாம் போட்டு நாங்க மாட்டுக்கு போயிட்டே இருப்போம், அதுதான் எங்க பாரம்பரியம் கலாச்சாரம். போய் சொல்லுங்க, காரி துப்புவாங்க.
எல்லாருக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கு. ஐயா ரத்தன் டாட்டா பார்சி இனத்தை சேர்ந்தவர், இறந்தாப்புலைய அவரோட முறைப்படி அவரோட கலாச்சாரப்படி அந்த அவங்களோட பண்பாட்டுப்படி கொண்டு போயிட்டு காக்கைக்கு கழுகுக்கு தான் போடணும். புலந்துண்ணி கழுகுகள் அதை கொண்டு அந்த பாடியை சாப்பிடும். அதுதான் அவங்களோட பழக்கமா. அவங்களே மாறி இப்ப சிமெட்ரிக்கு வந்துட்டாப்பா, எலக்ட்ரிக் சிமெட்ரிக்கு வந்துட்டாப்பா. நம்மளாம் என்ன பண்றோம்? இன்னமும் இதே நம்மளால எவ்வளவு தூரம் இதை கேவலப்படுத்த முடியுமோ, அசிங்கப்படுத்த முடியுமோ, இதெல்லாம் எவ்வளவு அழுக்குப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் எவனும் தொடக்கூடாது. அதானே. ஏன்னா ஒரு பூனை ஒரு காக்கா ஒரு தண்ணி தொட்டிகளை விழுந்துச்சுன்னா நம்ம எவ்வளவு காண்டாகிறோம், எவ்வளவு தூரம் தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறோம், ஆசிட் எல்லாம் ஊத்துறோம். அதை அப்படியே விட்டு போய் இயற்கையோட இயற்கையா கலந்துச்சு விட்டுட்டு போயிருவியா நீ? என்ன நாத்தனாரு எவனும் கேள்வி கேட்க மாட்டான்றதுனாலதான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிய. இவ்வளவு இவங்க சடங்கு சம்பிரதாயம் என்ற பேர்ல பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அதான் இந்த இடத்துல உங்களுக்கு நீங்க நீங்க யாரை வேணாலும் சப்போர்ட் பண்ணீங்க, அது பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஒரு பணத்தை ஆத்துல விடுறது சரியா தப்பா அது நீங்க சொல்லுங்க. நீங்களே உங்க மனசுக்கு நீங்க கேட்டுக்கங்க. ஓடுற தண்ணீரை இந்த மாதிரி பணம் வருது, அந்த தண்ணியை எவனாச்சும் ஒருத்தன் அதுக்கப்புறம் தொடுவானா சார்? இது சரியா தப்பான்ற தீர்ப்பா நீங்க சொல்லுங்க. ஆனா இத உள்ளுக்குள்ள வக்காலத்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா தூக்கிட்டு ஓடி வந்துருவாங்க, இந்த மாதிரி ஒண்ணு பண்ணிட்டா இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பக்கம் நடக்கிறதெல்லாம் ஒண்ணும் தெரியாது, எல்லா பக்கமும் நடக்கிறதாப்பா கேட்கிற, கண்ணுக்கு முன்னாடி நடக்கிறத கேட்கிற. எண்பத்தி ஏழு வயசான ஒருத்தரை தூக்கி ஆத்துல போட்டோம்னா ஒண்ணும் ஆகாது, அது வெறும் பாடி. சொல்ல முடியுமா எவனாலையாவது? முடியாது இல்ல. இவங்க செய்யற தப்பு. ஆனா அதை தட்டி கேட்க வேண்டியவங்க கை நல்லா ஜோரா நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, கமான் கமான்ட்டு. இன்னும் எத்தனை பணத்தை தூக்கி போட்டு என்னென்ன பண்ண போறாங்களோ தெரியல. அதுக்கு இடையில இது பண்ணது தப்புன்னு தயவு செய்து அவங்க மண்டையில தட்டி சொல்லுங்க. புரியாதவங்க இன்னும் பல பேர் இருப்பாங்க, அவங்கள நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. கொஞ்ச நாளும் மனுஷனா மாற பழகுங்க. அது இல்லாம மனுஷனை செத்து போனவங்களை கௌரவப்படுத்துன்னு சொல்லி உயிரோட இருக்கிறவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. நன்றி.